ஓம் நமச்சிவாய. பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். சரலக்னத்திற்கு பாதகாதிபதி யோகமா சாபமா என்ற வரிசையில் மூன்றாவது சரலக்னமான துலா லக்னத்தை பற்றி பார்ப்போம். அப்போ சரலக்னமான துலா லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் சூரியனுடைய வீடான சிம்ம ராசி பாதகாதிபதியாக வருவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படும் கால புருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி, புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. அப்ப துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய கார தத்துவங்கள் நிச்சயம் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப சூரியன் என்பது தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமாக இருப்பதால் துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையால் யோகம் இல்லை. பதினொன்றாம் இடம் மூத்த சகோதரன் என்பதால் மூத்த சகோதரரால் நன்மை இல்லை. துலா லக்னம் எப்படி தராசை போல் நிலையான புத்தி, நேர்மையாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் பெற்றவர்களுக்கு இந்த பாதகாதிபதியான சூரியன் அமர்ந்திருப்பதால் அவர்களுடைய எண்ணங்களுக்கு சூரியன் சில பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உறவால் பிரச்சனைகள் நிச்சயம் ஏற்படும். அப்போ பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் என்பதால் திருமணம் சுபகாரியங்கள் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டும். அதில் சில பாதிப்புகள் ஏற்படும். இருவருமே சரி சமமாக இருந்தால் வசதி, செல்வாக்கு, அந்தஸ்து, போக்குவரத்தில் கண்டிப்பாக அந்த குடும்பம் சில பாதிப்புகளுக்கு ஆளாகும். அதனால் துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்ம ராசி ஜாதகங்களை இணைக்கும் பொழுது கவனத்துடன் இணைக்க வேண்டும். அதே சூரியன் லாபாதிபதி என்பதால் அந்த ஜாதகருக்கு அரசு வழி ஆதாயங்கள் நிச்சயம் கிடைக்கும்.
இவர் போய் ஒரு ஆபீஸில் உட்கார்ந்திருந்தால் அங்கு இவரால் அந்த காரியம் ஜெயித்து காட்ட முடியும், அந்த காரியத்தில் வெற்றி பெறுவார். அதேபோல் எதையும் துணிச்சலுடன் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் அந்த சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் இவருக்கு ஏற்படும். அதனால்தான் துலா லக்னத்திற்கு பாதகாதிபதியே லாபாதிபதியாக வருவதால் உயிர்கார தத்துவங்கள் சில பாதிப்புகளையும் பொருள்கார தத்துவங்கள் சில நன்மைகளையும் அந்த ஜாதகருக்கு நிச்சயம் ஏற்படும். இது அதனுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் அந்த ஜாதகர் நிச்சயம் அணிவிப்பார். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.